ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒன்பதாம் திருமொழி திருநறையூர் பாசுரம். வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. பெடையடர்த்த மட அன்னம் பிரியாது மலர்க்கமலம் மலர் எடு மடலெடுத்து மதுநுகரும் வயல் உடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலி திரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. பெடையெடுத்த அன்னன்னா படையோடு கூடிய அன்னப்பறவை இருக்கே, அது படையோடு பெண் துணையோடு பிரியாது மலர்க்கமலத்தில் இருக்கிற இதழ்களை சிதைத்து சேதப்படுத்தி தேனை அருந்துகின்ற வயல்கள் நிற இந்த திரு திருநறையூர். முடைகடர்த்த சிரமேந்தி அப்படின்னு சிவபிரானை சொல்கிறார். அவனோட கையில் இருக்கிற கபாலம் இருக்குது, அது முடை அடர்த்த, அதில் அந்த அதில் இருக்கிற அந்த மாம்ச நாத்தம் வருதுங்கிறத முடையடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலி திரிவோம், மூன்று உலகமும் திரிந்து பிக்ஷை கெடுத்த அந் அவனுடைய அந்த சிவபிரானுடைய இடர்கெடுத்த திருவாளன் அவனுடைய பாபத்தை போக்கின இணையடியே மடை அடை நெஞ்சே. அப்படி நினைக்கிறேன். பெடையடர்த்த மடகன்னம் பிரியாது மலர்க்கமலம் மலர் மடலெடுத்து மது நுகரும் வகிலுடுத்த திருநறையூர் ம மலர்க்கமலம் மடல் எடுத்து மது நுகரும் திருநறையூர். சரி, வயல் உடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலி திரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. சுழியாரும் கனசங்கம் கலந்து எங்கும் நிறைந்தேறி வழியார முத்தீன்று வளங்கொடுக்கும் திருநறையூர் பழியாரும் விரல் அரக்கன் பருமுடிகள் அவை சிதற அழலாரும் சரம் துறந்தான் அடியிணையே அடை நெஞ்சே. பழி கழியாரும் கனசங்கம், அதாவது திருநறையூரில் இந்த உப்பங்கழின்னு சொல்லுவான், கடலுடைய பின்பகுதி தண்ணி இருக்கே அதில் அதான் கனசங்கம், அதில் இருக்க சங்குகள்லாம் கலந்தெங்கும் நிறைந்தேறி ஊர் முழுக்க பரவி வழியார தெருக்கள் முழுகவும் தெருக்கள் முழுவதும் முத்தீன்று முத்துக்களை ஈன்று வளங்கொடுக்கும் திருநறையூர். அர்த்தமாக நினைக்கிறேன். பழியாரும் விரல் அழக்கம், பழின்னா நிறைய பழிகள் பாவங்களைச் சேர்ந்த கம்பீரமான அரக்கனான ராவனுடைய பருமுடிகள் பருமுடிகள் அவை சிதற அழலாரும் அழலாறும் நெருப்பை கக்கும் சரந்துரந்தான் அடியிணையே அடை நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். கழியாரும் கனசங்கம் கலந்தெங்கும் நிறைந்தேறி வழியார முத்தீன்று வளங்கொடுக்கும் திருநறையூர் பழியாரும் விரலரக்கன் பருமுடிகளவை சிதற அழலாரும் சரந்துரந்தான் அடியிணையே அடை நெஞ்சே. ராமாவதாரத்தை சொன்னார். அதுக்கடுத்து பாருங்க. சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழங்கெழு கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர் வளை கொண்ட வண்ணத்தான் பின்தோன்றல் மூவுலகோடு அலைவெண்ணை உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. வித்தியாசமாக எழுதியிருக்கார். சுளை கொண்ட சுளைகளுடைய பலாப்பழங்கள், அதுலேருந்து தேன் பாயர்தான். கதலிகளினுடைய திளை கொண்ட பழங்கெழு, அதில் வாழை கொலையிலேருந்து பழம் நிறுவி விழருது, அது கெழுமு, எல்லாம் சேர்ந்து இருக்கிறது. கெழுமுன்னா சேர்ந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட திகழ் சோலைகளை விட திருநறையூர். அதுதான் இது பாருங்க. வளை கொண்ட வண்ணத்தான் அப்படின்னு யாரை சொல்கிறார்? வெள்ளிக்குட்டன் அப்படின்னு பலராமனை சொல்லுவார். அவர் தான் இவன். ஸோ பலராமனுடைய பின்தோன்றல் கண்ணனை சொல்கிறார். அவன் என்ன பண்ணான்? மூவுலகோடு மூவுலகத்தையும் விழுங்கினான். அப்புறம் அலை வெண்ணெய் உண்டான் தன் வெள்ளையை அணை வெண்ணையை அலைந்து உண்டான் தன் அடியணை. அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாமா? சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழங்கெழுமும் திகழ்ச்சோலை திருநறையூர் வளை கொண்ட வளைனா இங்கே சங்கு, சங்கு போன்ற நிறத்தை வளை கொண்ட வண்ணத்தன் பின் தோன்றல் மூவுலகோடு அலைவெண்ணை உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. இப்படி பார்ப்போம். துன்று துன்றுரி முகில் பட படலம் துன்னி எங்கும் மாளிகை மேல் நின்றார வான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் குன்றார மன்றார குடமாடி வரையெடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குறைகடலே அடை நெஞ்சே. வித்தியாசமாக எழுதியிருக்கார். துன்று துன்று ஒளி, துன்றொளின்னு போட்டிருக்கா. துன்றொளி துகில் படலம் அப்படின்னா கொடி கட்டியிருக்கா அந்த ஊரில், அதான் அந்த படலம். அந்த கொடி துணி, அந்த துணியெல்லாம் என்ன பண்ணுறது? துண்ணி எங்கும் மாளிகை மேல், மாளிகைக்கு மேலே பறக்கிறது. நின்றார நின்றார வான் மூ வானத்தை மூடுறதான் இந்த அங்கே மாளிகைகளுக்கு மேலே இருக்கிற கொடிகள் அப்படின்னு. அப்படிப்பட்ட நீள் செல்வ திருநறை அர்த்தம். மன்றார குடமாடி அரங்கத்தில் குடமாடு குடமாடு கூத்தன். மன்றாரன்னா எல்லாரும் உட்கார்ந்து பார்த்தான், அதான் அர்த்தம். மன்றார குடமாடி வரை எடுத்து மழை தடுத்த அர்த்தம் சொல்லுமா. கோவர்த்தனகிரியை தூக்கினானே அதை சொல்கிறார். இந்த குன்றாரும் திரள் தோள் குன்று போன்ற திண்மையான தோளை உடைய அவனுடைய குறைகளே அடை நெஞ்சு படிக்கலாம் நினைக்கிறேன். துன்றொளி துயில் படலம் துன்னி எங்கும் மாளிகை மேல் நின்றாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் குன்றார குடமாடி வரை எடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குறைகடலே அடை நெஞ்சே. அடுத்து பார்ப்போம். அகிர்குரடும் சந்தனமும் அம்பொன்றும் மணிமுத்தும் மிக கொணர்ந்து திரை உந்தும் வியன் பொன்னி திருநறையூர் பகற்கரந்த சுடராழி படையான் படையான் இவ்வுலகேழும் புகக்கரந்த திருவயிற்றன் பொன்னடியே அடை நெஞ்சே. ரொம்ப அழகாக எழுதியிருக்க பாருங்க. அகிர்குரடும் அப்படின்னு இல்லை, அகிர்கட்டைகளையும் சந்தனத்தையும் தங்கத்தையும் முத்துக்களையும் அடித்து கொண்டு காவிரியார் ஓடுது. வியன் பொன்னி திருநர் அப்படி காவிரி பாய்கின்ற திருநறை. அப்புறம் இரண்டு பகற்கரந்த பகலில் கறந்தன மறைத்த பகற்கறந்த சூரியனை மலர்த்தான்னு புரிஞ்சுக்கலாம். பகற்கரந்த சுடராழி படையான் இவ்வுலகேழும் புகக்கரந்த திருவயிற்றான் தன்னுடைய வயிற்றில் இந்த உலகமே புகுந்து மறைந்திருக்கும்படியான பெருவயிறை உடையவன் அவன் பொன்னடியே அடை நெஞ்சே. படிக்கலாமா? அகிர்குரடும் சந்தனமும் அம்பொன்னும் மணிமுத்தும் மிக குணர்ந்து திரை உந்தும் வியன் பொன்னி திருநறையூர் பகற்கரந்த சுடராழி படையான் இவ்வுலகேழும் புகக்கரந்த திருவயிற்றன் பொன்னடியே அடை நெஞ்சே. ஆச்சு. பொன்முத்தும் அரி உயிரும் புழைக்கைம்மா கரிக்கூடும் மின்னத்தந்திர மின்ன தன்திரை உந்தும் வியன் பொன்னி திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்குள் மெல்லியலை மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை மலரடியே அடை நெஞ்சே. பொன் முத்து புரிகிறது, பொன்னையும் முத்துக்களையும் அரி உகிரும். காட்டில் இருக்கிற சிங்கமெல்லாம் செத்து போய்டுறது போல் இருக்குது. அதனோட சிங்க நகத்தையும் புழைக்கையும் மா கரிகோடும் பெரிய யானையினுடைய அந்த தந்தங்களையும் மின்னத்தன் அவெல்லாம் மின்னி வரும்படி அவெல்லாம் பளபளன்னு திரை உந்தும் வியன் பொன்னி திருநறையூர். காவிரி இதெல்லாம் அடிச்சுன்னு வருது. மின்னொத்த நின்மருங்குன் மில்லை போன்ற இடையை உடைய மெல்லியலை லக்ஷ்மியை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்த மன்னிருக்கும்படி வைத்துகந்த அந்த பெருமானுடைய மலரடியே அடை நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். பொன்முத்தும் அரி உயிரும் புழைக்கை மா கரி கோடும் கோடுன தந்தம் மின்னத்தன் திரை உந்தும் வியன் பொன்னி திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்கல் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே. இது எப்படின்பா? சீர்தழைத்த கதிர் சென்னல் செங்கமலத்து இடை இடையின் பார்த்தழைத்து கரும்பூங்கி பயன் விளைக்கும் திருநறையூர் கார்தழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தார்தழைத்த துழாய் முடியன் தளர் அடி தளர் சாரி தளிர் அடியே அடை நெஞ்சே. ரொம்ப அழகாக இருக்க பாருங்க. சீர்தழைத்த கதிர்ச்சென்னல் செங்கமலத்து இடை இடையின் பார்தழைத்து. அது வேற ஒன்றும் இல்லை, வயலில் செங் சென்னல் வளர்ந்துருக்கு, நடு நடுவே தாமரைப்பூவும் வளர்ந்துருக்கு. வளர்ந்து கரும்பூங்கி மேலும் கரும்பும் வளர்கிறது. ஒரே வயலில் எல்லாம் இருக்குது. அப்படி பயன் விளைக்கும் திருநறையூர் கார்தழைத்த திருவுருவன் மேகத்தை போன்ற நிறத்தை உடைய பெருமான் விண்ணவர்கோன் தார்தழைத்த துழாய் முடியன். அவனுடைய கிரீடத்தில் துழாய் மாலை அணிஞ்சிருக்கு. தார் தார்னா மாலை, அது துழாய். அதனை துழாய் அடை நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். சீர்தழைத்த கதிர் சென்னல் செங்கமலத்து இடை இடையின் பார்தழைத்து கரும்பு ஓங்கி பொன்விளைக்கும் திருநறையூர் கார்தழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தார்தழைத்த துழாய் முடியன் தளிர் அடியே அடை நெஞ்சே. அடுத்த பாசனம்.
குலையார்ந்த கழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த விளங்க தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலஞ்சேர் மணிமாடம் மிக மன்றி நிலையார நின்றாந்தன் நீழ்கடலே அடை நெஞ்சே. குலையா அந்த இளங்கமுகின் இளம் பாக்கு மரம், அதில் குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் ஒரு பழுமையாக பழும் என்ன பவள நிறத்தில் இருக்கிற காய் இருக்குது, அப்புறம் பச்சை நிறத்தில் காய் இருக்குது, அதனோட பாளைகளில் முத்து இருக்குது. இப்படி இருக்குது அந்த இளங்கமுகு இளம் பாக்கு மரம். அப்படி தலையார்ந்த இளங்கமுகின் இப்படியா இருக்க தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சே அப்படின்னா மலையை போன்று அழகோடு இருக்கிற மணிமாடம் மிகமன் மிக பெரிய மாடங்கள் அதிகம் இருக்கிற நிலையார நின்றான் தன் அப்படிப்பட்ட திருநறையூர் நிலையாக நின்றான் தன் நீழ்கடல். படிக்கலாம் நினைக்கிறேன். குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிக மன்றி நிலையார நின்றான் தன் நீழ்கடலே அடை நெஞ்சே. இந்த பாசனம் அப்படின்னு. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் மறையாரும் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. மறையாரும் பெருவேள்வி அது வேதம் ஓதப்பட்டு செய்யப்படுகின்ற யாகங்கள், அதில் கொழும்புகை போய் நிறையாக வான்விடும் அந்த வேகம் அது வேள்வி செய்கின்ற புகை வானத்தை மூடுகின்ற நீள் செல்வ திருநறையூர் அர்த்தமாக. பிறையாரும் சடையானும் சடையில் சந்திரனை வைத்துக்கொன்ற சிவனும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. இது கடைசி பாத்திரம். தின்கனக மதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை வன்கழக நிலவு எரிக்கும் வன்கழக நெறிவிருக்கும் வயல் மங்கை நகராளன் பண் பண்கழகம் பயின்ற சீர் பாடலிவை பத்தும் வல்லார் பத்தும் வல்லார் விண்கள் அகத்து இமயவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. திண்கனக மதில் புடைசூழ் திண்மையான தங்கம் பதித்திருக்கிற மதில்னு சொல்ற திருநறையூர் நின்றானை வன்கலக நெறிவிர. வன்கலகம்னா வெண்மையான அன்னப்பறவைகள் நிலவு நிலவு எரிக்கும் நிலவு மாதிரி பிரகாசிக்கின்ற அன்னப்பறவைகள் அப்படி இருக்கிற வயல் மங்கை நகராளன் இப்படிப்பட்ட வயல்கள் இருக்கிற திருமங்கை ஆழ்வார் திருமங்கை நகரை ஆண்டுகின்றவன். பண்கழகம் பயின்ற சீர் இசையோடு பாடவல்ல இந்த பாடல் இவை பத்தும் வல்லார் விண் விண்கள் அகத்து இமயவர். விண்கள் அகத்து இம பல மேலுலகங்கள் இருக்குது, அதில் அகத்தான பரமபதத்திற்கு இமயவராய் நித்திய சூரியர்களாய் வீற்றிருந்து வாழ்வாரே. படிக்கலாம் நினைக்கிறேன். தின்கனக மதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை வன்கழக நிலவு எரிக்கும் வயல் மங்கை நகராளன் பண்கழகம் பயின்ற சீர் பாடலிவை பத்தும் வல்லார் விண்கள் அகத்து இமயவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.